Hosur சட்டமன்ற தொகுதியில் மட்டும் 12,793 வாக்காளர்கள் இரண்டு முறை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். போலி வாக்காளர்கள் உள்ளிட்டோரை நீக்க வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். ஒசூர் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளருமான பாலகிருஷ்ணா ரெட்டி, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் எம்எல்ஏ கலசப்பாக்கம் பன்னீர்செல்வம் ஆகியோர் ஒசூர் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் அதிமுக சார்பில் கோரிக்கை மனுவினை இன்று மதியம் 1 மணி அளவில் வழங்கினர். அந்த மனுவில் இருமுறை பதிவான வாக்காளர்கள், இறந்தவர்கள், போலி வாக்காளர்களை நீக்க கோரி சார் ஆட்சியர் அலுவலகத்திடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. இது குறித்து முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்கள் அளித்த பேட்டியில், ஒசூர் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இரண்டு இடங்களில் 12,793 வாக்காளர்கள் பெயரில் இடம்பெற்றுள்ளது. இதை ஒரு இடத்தில் நீக்க வேண்டும். அதே போல உயிரிழந்தவர்கள், போலி வாக்காளர்கள் உள்ளிட்டோரை நீக்கிட வலியுறுத்தி வாக்காளர் பட்டியலை நாங்களே தயாரித்து வழங்கியுள்ளோம். போலி வாக்காளர்கள் நீக்க வேண்டும் என்றால் ஏன் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அலறுகிறார் என தெரியவில்லை. பீகாரில் வெற்றி பெற்றதைப் போல தமிழகத்தில் அதிமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்கும் ஜனநாயக அரசு அமைய இருப்பதாக அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
சொல்லுங்க.
நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷனில் வந்து இப்போ எஸ்ஐஆர்னு ஒரு இது கொண்டு வந்து இப்போ வந்து இந்த டபுள் என்ட்ரி, அப்புறமா டெத்து இதெல்லாம் வந்து நீக்கணும், அப்புறமா போலி ஓட்டெல்லாம் நீக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். அது வந்து நம்மளுடைய இன்னைக்கு இருக்க எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அதை ஆதரித்து அது வந்து நல்லா செயல்படணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆல் BLA2 ஏஜென்ட்ஸ்க்கெல்லாம் அறிவித்திருக்கிறாரு. நம்மளுக்கு அவர் ஒரு அறிவி கொடுத்துருக்காங்க. அந்த இதில் நாங்கள் வந்து இப்போ இன்னைக்கு ஓசூரில் டபுள் என்ட்ரி இந்த ஒரு சாஃப்ட்வேர் மூலமாக எல்லாம் கண்டுபிடிச்சா டபுள் என்ட்ரி வித் ப்ரூஃபோட 12,793 ஓட்டு இந்த ஒசூரில் மட்டும் இருக்குது. இதுக்கு மேலே டெத் இருக்குது, இதுக்கு மேலே போலி ஓட்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இந்த எஸ்ஐஆரில் வந்து கண்டிப்பாக அது நீக்கப்படுவாங்க. அதுக்கு வந்து நம்ம அண்ணன் எடப்பாடி அவர்கள் நல்ல ஆதரவு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ பீகாரில் கூட பார்த்தீங்கன்னா அந்த இதில் தான் இன்னைக்கு என்டிஏ வந்து அமோகமாக வெற்றி பெற்றிருக்குதுன்னா இந்த போலி ஓட்டெல்லாம் நீக்கிறதுனால தான். அது வந்து இப்போ தமிழ்நாடு நடக்க போகுது. அந்த நடக்கிற டைம்ல இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஏன் தெரியல, ரொம்ப அதிர்றாரு, ரொம்ப பயப்படுறாரு. இந்த போலி ஓட்டெல்லாம் நீக்கிறதுக்கு அவரு பயப்படுறாரு. எதுக்கு நீ பயப்படுறாரோ தெரியல. ஆனா அடுத்த தேர்தல் வந்து பீகார்ல எப்படி நடந்துச்சோ சேம் அது வந்து இங்க ரிப்பீட் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் அங்க வந்து இந்த எஸ்ஐஆர் மட்டும் இல்லை, அங்கே குடும்ப ஆட்சிக்கு அங்கே அந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. சேம் அதே இது இன்னைக்கு தமிழகத்துல கூட முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில இந்த குடும்ப ஆட்சிக்கு, இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. அந்த எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக 2026 மீண்டும் முதலமைச்சர் ஆவதற்கு உறுதி, ஜனநாயக ஒரு ஆட்சி வர்றது உறுதி என்பதை இங்கே தெளிவுபடுத்துகிறேன்.